Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 8ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-3 இயற்கணிதம் algebra பயிற்சி 3.2இல் 5th some தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாலு சப்டிவிஷன் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது எது மாதிரி இருக்கும் அப்படின்னா, நம்ம தேர்ட் சம் பார்த்தோம்ல, இதே 3 பாயிண்ட் எக்ஸசைஸில் தேர்ட் சம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். பட் இதில் 2 டேர்ம் இருக்குது, ஆனால் அதில் ஒரே ஒரு டேர்ம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ ரொம்ப ஈஸி தான். எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், 32y square minus 8yz divided 2y, அதாவது 32 ஒய்யோட அடுக்கு 2 மைனஸ் 8 yz divided எதால் வகுக்கணும்? இந்த 2 ஒய்யால் வகுக்கணும். ஓகே, ரொம்ப ஈஸியான சம் தான். பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. கொடுத்துருக்க சம்மை எடுத்து எழுதியாச்சு. எப்படி? 32y square minus 8yz is divided 2y. இப்போ என்ன அர்த்தம்? இந்த டேர்மை, இந்த மொத்த டேர்மையும் எதால் வகுக்கணும்? 2 ஒய்யால் வகுக்கணும். அதை நம்ம எப்படி எழுதிக்கலாமா? 32 ஒய்யோ அடுக்கு 2 மைனஸ் 8 yz by இந்த 2 ஒய்னு நம்ம எழுதிக்கலாம். புரியுதாமா எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லி? சரி, இப்போ என்ன பண்ணணும்? இந்த 2 ஒய்ன்னு இருக்கு இல்லையா, இந்த 2 ஒய் வந்து இந்த டேர்முக்கும் பொதுவானது, இந்த டேர்முக்கும் பொதுவானது. இது அப்போ எப்படி எழுதலாம்? 32 ஒய்யினோட அடுக்கு 2 பை 2 ஒய்ன்னு எழுதலாம். மைனஸ் 8 yz by 2 ஒய்னும் எழுதலாம். ஓகேவா? பாருங்கள், இப்படி தான் ரைட் பண்ணிட்டேன். 32y power 2 by 2y minus 8yz by 2y. இப்போ என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். 2 1 are 2, 2 16 32. அதாவது 2 வந்து 16ஆல் நம்ம பெருக்கும் போது 32 கிடைக்கும். சரியா? இல்லைனா 2 1 are 2, remaining 1, 2 6 are 12, 16 அப்படின்னு பண்ணலாம், தப்பில்லை. அடுத்த டேர்ம் பாருங்கள். அப்போ என்ன? 16 ஒய் இங்கே என்ன இருக்குது? இங்கேயும் வேரியபிள் ஒய், இங்கேயும் ஒய். அப்போ ஒய் பவர் 2, இங்கே ஒய் பவர் 1. அப்போ ஒய் பவர் 2 மைனஸ் 1. புரியுதா? மைனஸ் இங்கே 2 1 are 2, 2 4 are 8. ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகி ஜெட்டு மட்டும்தான் இருக்கப்போ 4 இசட். அதான் இங்கே ரைட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஒய் எப்படி வச்சுக்கலாம்? ஒய் பவர் 2 மைனஸ் 1, ரெண்டுலேருந்து 1 கழிச்சா நமக்கு 1 தான் கிடைக்கும். மைனஸ் 4 இசட். அப்போ 14y minus 4z, இதுதான் இதோடைய ஆன்சர். ஓகேவாம்மா? ஓகே, இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 4 m square n cube plus 16 m power 4 n square minus mn divided 2 mn. இந்த மொத்த டேர்மையும் 2 எம்மால் நம்ம வகுக்கணும். மொத்தம் எத்தனை டேர்ம் இருக்குது? 1 2 3, மொத்தம் மூணு டேர்ம் இருக்குது. இதை டூ எம்என், ரெண்டு எம்என்னால் நம்ம ஒவ்வொரு டேர்மையும் செப்பரேட்டடாக நம்ம டிவைட் பண்ண போகிறோம். கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கலாமா? 4 m square n cube plus 16 m power 4 n square minus mn divided 2 mn எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டேர்ம் இருக்கா என்ன? 4 m square n cube divided 2 mn. ஏன்னா அந்த ரெண்டு எம்என் வந்து இருக்கக்கூடிய மொத்த டேர்முக்கும் காமன். இந்த டேர்முக்கும் பொதுவானது, இதுக்கும் பொதுவானது, இதுக்கும் பொதுவானது. அப்போ எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்குது. புரியுதா? இப்போ 4 m square n cube by 2 mn எழுதலாம். அதான் இங்கே எழுதியிருக்கான். பிரித்து பிரித்து எழுதியிருக்கேன். Plus 16 m power 4 n square by 2 mn எழுதலாம். அடுத்து மைனஸ் எம்என் பை 2 எம்என் நம்ம ரைட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 4 m square n cube by ரெண்டு எம்என். இப்போது இதை இதால் டிவைட் பண்ணால் 2 ones are 2, 2 twos are 4, ரெண்டு. இங்கே என்ன? எம் ஸ்கொயர்ட் பை எம்னு இருக்குது. அப்போ எம் ஸ்கொயர்ட் பை எம்னா ஃபார்முலா படி எப்படி எழுதலாம்? ஏ பவர் எம் மைனஸ் என்னன்னு எழுதலாம். அப்போ எம் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு எழுதலாம். இன்டூ இங்கே என்ன இருக்குது? என் கியூப் பை என். இது ரெண்டும் சேம் டேர்ம். அப்போ என் பவர் த்ரீ மைனஸ் ஒன்றுன்னு நம்ம எழுதலாம். அடுத்து பாருங்கள், ப்ளஸ் அப்படியே எழுதியாச்சு. 2 ones are 2, 2 eights are 16. அப்போ எட்டு எம் பவர் ஃபோர், இங்கே எம் இருக்குது. அப்போ சேம் டேர்ம் இருக்கனால எம்மோட அடுக்கு ஒன்று. அப்போ நாலுலேருந்து ஒன்றை கழிச்சுக்கணும். M power four minus one formula படி எழுதியிருக்கேன். இன்டூ இங்கே என் ஸ்கொயர்டு, இங்கே வேரியபிள் என் இருக்குது. அப்போ a power m minus n. அப்போ என் பவர் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ். இப்போ இங்கே என்ன இருக்குது? எம் எம் கேன்சல் ஆயிரும், என் என் கேன்சல் ஆயிரும். இங்கே என்ன இருக்குது? ஒன் டிவைட் பை டூ மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த டேர்மை அப்படியே நம்ம எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், டூ எம்மில் எம் பவர் ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று. என் பவர் மூணுலேருந்து ஒன்று கழிச்சா ரெண்டு. அப்போ ரெண்டு எம்என் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே எட்டு எம்மோட அடுக்கு நாலுலேருந்து ஒன்று கழிச்சா மூணாயிடும். என்னோட அடுக்கு ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா ஒன்று. மைனஸ் இந்த ஒன்று பை ரெண்டு அப்படியே வந்துடும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த சம். அடுத்து வந்து தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 5 x y square minus 18 x square y cube plus 6 x y divided 6 x y. இப்போது இந்த மொத்த டேர்மையும் நம்ம எதால் டிவைட் பண்ண போகிறோம்? இந்த ஆறு எக்ஸ் ஒய்யால் டிவைட் பண்ணோம். அப்போ எப்படி எழுதிக்கலாம்? 5 x y square minus 18 x square y cube plus 6 x y is divided by ஆறு எக்ஸ் ஒய் நம்ம எழுதலாம். இப்போது இந்த ஆறு எக்ஸ் ஒய்ங்கிறது எந்தெந்த டேர்முக்கெலாம் காமன்னா இந்த மொத்த டேர்முக்குமே காமன். அப்போ எப்படி பிரித்து எழுதலாம்? அஞ்சு எக்ஸ் ஒய் ஸ்கொயர் பை ஆறு எக்ஸ் ஒய்ன்னு எழுதலாம். மைனஸ் Okay, 18 x squared y cube by ஆறு எக்ஸ் ஒய்ன்னு எழுதலாம். ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஒய் பை ஆறு எக்ஸ் ஒய். ஏன்னா இந்த சிக்ஸ் எக்ஸ் ஒய் வந்து இந்த ஹோல் டேர்முக்குமே காமன். ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள் என்ன பண்ணலாம். 5 பை இங்கே என்ன இருக்குது? 5, இங்கே 6. கண்டிப்பாக அடித்து கொடுக்க முடியாது. ஏன்னா odd number even number cancel ஆகாது. ஸோ அந்த 5/6 வந்து அப்படியே நான் எழுதியிருக்கேன். அடுத்து x term x term cancel ஆயிருமா? ஓகே, மிச்சம் ஒய் பவர் 2, இங்கே ஒய் பவர் 1. ஃபார்முலா அப்ளை பண்ணால் ஒய் பவர் 2 மைனஸ் 1, a power m minus n தானே. ஃபார்முலா படி இதை எழுதியாச்சு. மைனஸ் அடுத்து என்ன? 6 1 are 6, 6 3 are 18. அப்போது 3. இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எக்ஸ். ஃபார்முலா படி எழுதுனா எக்ஸ் பவர் 2 மைனஸ் 1 இன்ட்டு இங்கே ஒய் பவர் 3 பை ஒய். இப்போ ஒய்யோட அடுக்கு 3 மைனஸ் 1. இங்கே என்ன இருக்குது? 6 6 கேன்சல் ஆயிரும். 6 1 are 6, 6 1 are 6, x x cancel, y y cancel. அப்போ ப்ளஸ் என்ன மட்டும்தான் இருக்குது? 1. ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள் என்ன பண்ணலாம். 5/6 அப்படியே வந்துடும். ஒய்யோட அடுக்கு 2 மைனஸ் 1. அப்போ 2லேருந்து 1 கழிச்சா 1 தான். அதை எழுதலாம், எழுதாமலும் இருக்கலாம். அப்போ ஒய் தான். மைனஸ் 3 அப்படியே வந்துடும். எக்ஸோட அடுக்கு 2 மைனஸ் 1 1. அப்போ எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஒய்யோட அடுக்கு 3 மைனஸ் 1 என்ன கிடைச்சிரும்? 2 கிடைக்கும். அப்போ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 1 அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம இதை வந்து சுருக்க முடியாது. ஸோ இதான் இதோடைய ஃபைனல் ஆன்சர். ஓகேவா? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுற எல்லாரும் நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபோர்த்து சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க 81 இன்டூ, ஓகேவா, பியோட அடுக்கு 4, q power 2, r power 3 plus 2 p power 3 q power 3 r power 2 minus 5 p power 2 q power 2 r power 2. மொத்தமாக இன்ட்டு, அதாவது இந்த 81ங்கிறது இந்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மொத்த டேர்முக்குமே பொதுவானது. அப்போ என்ன அர்த்தம்? 81 இதை இதுக்கும் பொது மல்டிபிள் பண்ணணும், இதுக்கும் பொது மல்டிபிள் பண்ணணும், இதுக்கும் காமன் நம்ம மல்டிபிள் பண்ணணும் மொத்த டேர்ம். சரியா? Is divided by, இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, 3 PQR the whole square. புரியுதா? அப்போ இந்த ஸ்கொயர்டு வந்து எது எதுக்கு காமன்? மொத்த உள்ளே இருக்கக்கூடிய மொத்த டேர்ம் 3க்கும் பொதுவானது. PQR இது எல்லாத்துக்குமே பொதுவானது. சரி, அப்போ இந்த மொத்த டேர்மை எதால் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க? 3 PQR the whole square. சரி, இதை எப்படி ரீட் பண்ணணும்? ஹோல் ஸ்கொயர்டு நம்ம ரீட் பண்ணணும். சரியா? அதான் இங்கே நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ரைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 81 வச்சாச்சு. P power 4 q squared r cube plus 2 p cube q cube r squared minus 5 p square q square r square எழுதி divided by 3 PQR the whole square. இப்போ இது எப்படி எழுதலாம்? இந்த ஹோல் ஸ்கொயர்னால் இந்த இதுக்கும் பொது, இதுக்கும் இதுக்கும் ஒவ்வொரு டேர்முக்குமே காமன். அப்போ இந்த ஸ்கொயர் இங்கே வந்துச்சுன்னா 3 ஸ்கொயர் என்ன ஆகிடும்? 9 ஆகிடும். அடுத்து p square q square r square அதான் எழுதியிருக்கோம். P square q square r square, அதாவது பியோட அடுக்கு 2, க்யூவோட அடுக்கு 2, ஆரோட அடுக்கு 2. புரியுதாம்மா? சரி, இப்போ இங்கே என்ன பண்ணலாம் நம்ம பாருங்க, இதை வந்து கேன்சல் பண்ணலாமா? இங்கே 9, இங்கே 81. அப்போ 9 1s are 9. நமக்கு இங்கே என்ன இருக்குது? 9 9 81 வந்துருமா? ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்குனா 81. இப்போ இங்கே என்ன இருக்குது? வெளியில் 9 இருக்குது. இப்போ இந்த 9 வச்சு இருக்கக்கூடிய இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இந்த ஒவ்வொரு டேர்மையுமே நம்ம 9ஆல் மல்டிபிள் பண்ண போகிறோம். அப்போ 9 into p power 4 q square r cube வந்துடும். ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. செகண்ட் டேர்ம் 9 into 2 என்ன வந்துடும்? 18. 9 2s are 18, p cube q cube r square. Second term write பண்ணியாச்சு. மைனஸ் அப்படி வச்சுக்கலாம். இங்கே என்ன இருக்குது? 9, இங்கே 5. இப்போ 9 into 5, 9 5s are 45, p square q square r square by என்ன வந்துடும்? P square q square r square மட்டும். ஏன்னா 9 கேன்சல் பண்ணிட்டோம் இதுக்கு இதுக்கும். இப்போ இங்கே எதுவுமே இருக்காது, 1 தான். அப்போது இந்த டேர்ம் மட்டும்தான் இங்கே வரும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? முடிஞ்ச வரை கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இந்த மொத்த டேர்முக்கும் எது காமனாக இருக்குது? P square q square r square. அப்போது செப்பரேட் பண்ணலாமா? This term is divided by this term, second term divided by this term, this term is divided by this term சொல்லி ஒன்று ஒன்றே நம்ம பிரிக்கலாம். பாருங்கள், 9 p power 4 q square r cube by p square q square r square plus 18 p cube q cube r square by p square q square r square minus 45 p square q square r square by p square q square r square. சரியாம்மா? சரி, இப்போது அந்த 9 அப்படியே வச்சுக்கலாம். P power 4 p square formula என்ன நமக்கு தெரியும்? A power m by n formula தெரியுமா? பாருங்கள், a power m by n is equal to e power m minus n. So formula அப்படி எழுதுனா p power 4 minus 2 வந்துடும். அந்த 9 அப்படியே வச்சாச்சு. P power 4 minus 2 into அடுத்து இங்கே என்ன இருக்குது? Variable q square q square டோட்டலாக கேன்சல் ஆயிரும். அடுத்து remaining r cube by r square. Formula அப்படி எழுதுனா ஆரோட அடுக்கு 3 மைனஸ் 2 ப்ளஸ் அப்படி வச்சுக்கலாம், 18 அப்படி வச்சுக்கலாம். இங்கே என்ன இருக்குது? P power 3 by p square. Formula படி ரைட் பண்ணால் பியின் அடுக்கு 3 மைனஸ் 2ன்னு எழுதலாம். இன்ட்டு இங்கே அடுத்து என்ன இருக்குது? வேரியபிள் q இருக்குது. q என்ன? Q power 3 by q power 2. அப்போ க்யூவோட அடுக்கு 3 மைனஸ் 2 எழுதியாச்சு. ஆர் ஸ்கொயர்டும் ஆர் ஸ்கொயர்டும் மொத்தமாக கேன்சல் ஆயிரும். மைனஸ் அப்படி வச்சாச்சு. 45 இருக்குது, அப்படியே எழுதியாச்சு. இப்போது பி ஸ்கொயர்டும் பி ஸ்கொயர்டும் கேன்சல், க்யூ ஸ்கொயர்டும் க்யூ ஸ்கொயர்டும் கேன்சல், ஆர் ஸ்கொயர்டும் ஆர் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆகிட்டு மைனஸ் இந்த 45 மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க, 9 அப்படியே வச்சாச்சு. பியின் அடுக்கு 4 மைனஸ் 2, நாலுலேருந்து 2 கழிச்சா 2. அப்போ பி ஸ்கொயர்டு இன்ட்டு ஆரோட அடுக்கு 3லேருந்து 2 கழிச்சா 1, ஆறுன்னு கூட எழுதிக்கலாம். ப்ளஸ் இங்கே 18 பி 3 மைனஸ் 2 வந்து என்ன? 1 தான். அப்போ பி மட்டும்தான். அடுத்து க்யூவோட அடுக்கு 3லேருந்து 2 கழிச்சா 1, க்யூ மட்டும்தான். மைனஸ் இந்த 45.
ஓகேவா? அவ்வளோதாம்மா இந்த சம். இதோட இந்த சம் முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுற எல்லாரும் கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.